கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆராதனை தியானத்திற்கென்று 119ஆம் சங்கீதத்தின் 40வது வசனத்தை வாசிக்கிறேன். 119ஆம் சங்கீதத்தின் 40ஆம் வசனம். இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையாய் இருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையாய் இருக்கிறேன், உமது நீதியினால் என்னை உயிர்ப்பியும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். நீதியால் என்னை உயிர்ப்பியும், வித்தியாசமான ஒரு வார்த்தை, ஒரு ஸ்டேட்மெண்ட். தன்னுடைய ஜெபத்திலே தேவனை நோக்கி இவன் கேட்கும்போது தேவனுடைய நீதியால் தன்னை உயிர்ப்பிக்கும்படி கேட்கிறான். தன்னை உயிர்ப்பிக்கும்படி கேட்கிற இவன் மரித்திருக்கிறானா? இல்லை, இவன் ஜீவனோடு தான் இருக்கிறான். ஜீவனோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன், உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னை உயிர்ப்பிக்கும்படி தேவனை நோக்கி வேண்டுதல் செய்கிறான் என்றால் அவன் எந்த காரியத்திலே மரித்தவனாக இருக்கிறான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லும்போது நான் மரித்த நிலையில் இருக்கிறேன், உணர்வற்ற நிலையில் இருக்கிறேன், இதுதான் அர்த்தம். ஆகவே உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லும்போது அந்த நீதி எவ்வாறு உயிர்ப்பிக்கிறது? மனிதன் உயிர் வாழ வேண்டுமானால் அவனுக்கு தண்ணீர் தேவை, ஆகாரம் தேவை. ஆனால் சங்கீதக்காரன் கூறுகிறான், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். நீதி எப்படி உயிர்ப்பிக்க முடியும்? இந்த மரித்த நிலைக்கும் நீதிக்கும் என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம்? அதை சரியான விதத்தில் சுருக்கமாக தியானித்து தேவனை நாம் ஆராதித்து அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக மனிதர்களை நாம் எடுத்துக்கொள்வோமானால், நீங்களும் நானும் ஒரு காலத்திலே மரித்தவர்களாக இருந்தோம். எந்த காரியத்திலே மரித்தவர்களாக இருந்தோம்? நாம் உயிருள்ளவர்களாக இருந்தோம். உயிருள்ளவர்களாக இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணியும் ஒரு காரியத்திலே மரித்தவர்களாக இருந்தோம். இந்த உலகத்திலே ஆதாமுக்குள் பிறக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் மரித்தவனாக காணப்படுகிறான். அவன் உயிரோடு இருந்தாலும் அவன் மரித்த நிலையிலே இருக்கிறான். அப்படியானால் அந்த மரித்த நிலைக்கு அவனை கொண்டு செல்வது எது?
அவன் மரிக்க காரணம் என்ன? உயிரோடு இருக்கிறவர்கள் மரித்தவர்கள் என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று நாம் பார்ப்போமானால், எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே பவுல் தெளிவாக கூறுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். எவ்வளவு தெளிவாக கூறியிருக்கிறார். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்கள். இவர்கள் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போவதற்கு முன்பதாகவே தேவன் அவர்களை எச்சரித்தார். தேவன் விலக்கின அந்த கனியை அவன் புசிக்க கூடாது, அதை புசித்தால் நீ சாகவே சாவாய் என்று சொல்லி இருந்தார். ஆதாம் அதை புசித்த போது மரித்து போனானா? இல்லை. அப்படியானால் அவன் எதிலே மரித்து போனான்? உயிரோடு தான் இருந்தான். மறுபடியும் அவன் பிள்ளைகளை பெற்றான். பிள்ளைகளை பெற்று அநேக ஆண்டுகள் இந்த உலகத்திலே அவன் வாழ்ந்தான். ஏவாளும் வாழ்ந்தான். அப்படியானால் எந்த காரியத்திலே மரித்து போனார்கள்? பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் அவனுடைய ஆத்துமா, தேவன் கொடுத்திருந்த விலையேறப்பெற்ற ஆத்துமாவானது மரித்து போனது. ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது, பாவத்திலே விழுந்து போகும்போது அவருடைய உள்ளான மனிதன், அவருடைய ஆத்துமாவானது மரித்து போகிறது. அவருடைய சரீரம் ஜீவித்திருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவனுடனான உறவிலே அவன் மரித்தவனாக காணப்படுகிறான். அதைத்தான் சங்கீதக்காரன் கூறுகிறார், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். மரித்த ஒரு மனிதனை உயிர்ப்பிப்பது கூடாத ஒரு காரியம். இந்த உலகத்திலே கடவுள் அல்லாமல் மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பின சரித்திரமே இல்லை. நம் அனைவரும் அறிந்த ஒன்று. மரித்த ஒருவனை உயிரோடு கூட எழுப்ப வேண்டுமானால் தேவன் ஒருவரால் மட்டுமே முடியும், வேறு யாராலும் முடியாது. அதற்கு எந்த ஒரு மருத்துவமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது காப்பாற்றலாம், ஆனால் மரித்து போனால் போனதுதான், அவ்வளவுதான், முடிந்து போனது. ஆகவே இந்த இடத்திலே உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும் என்று கேட்கும்போது மரித்து போன இந்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும்படி கேட்கிறார். என் பாவத்தின் நிமித்தம், என் அக்கிரமங்கள் நிமித்தம் நான் மரித்திருக்கிறேன், நீர் என்னை உயிர்ப்பிக்க வேண்டும். எதால் உயிர்ப்பிக்க வேண்டும்? உமது நீதியால். பாவத்திலே மரித்த ஒரு மனிதனை, பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் மரித்து போன ஒரு மனிதனை உயிர்ப்பிக்க வேண்டுமானால் அது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வரக்கூடிய நீதியின் மூலமாக மட்டுமே உயிர்ப்பிக்க முடியும். அதைத்தான் சங்கீதக்காரன் இங்கே கேட்கிறார், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். இந்த உலக மனிதர்கள் தங்கள் பாவ விமோசனத்திற்காக, பாவத்திலிருந்து உயிரடையும்படி, பாவத்திலிருந்து எழுந்திருக்கும்படி, மறுஜென்மத்தை அடையும்படிக்கு, மோட்சத்தை அடையும்படிக்கு பல வழிகளை கை கொள்ளுகிறார்கள். ஆனாலும் கூட அவருடைய ஆத்துமாவானது மரித்த நிலைமையிலேயே இருக்கிறது. காரணம் என்ன? தேவன் ஒருவரால் மட்டுமே மரித்து போன ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்க முடியும். ஆகவேதான் அவருடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். நீங்களும் நானும் மரித்த நிலைமையில ஒரு காலத்துல இருந்தோம். ஆனால் நீங்களும் நானும் இந்த நாளில உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம். உயிர்ப்பிக்கப்பட்டபடியினாலதான் தேவன் தமது நீதியினால், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வரக்கூடிய இலவசமான நீதியினால் உங்களை என்னை உயிர்ப்பித்தபடியினால் தான் இந்த இடத்துல ஆராதிக்க தைரியத்தோடு கூட கூடி வந்திருக்கிறோம். இந்த உலக மனிதர்களால் அவரை அறிந்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன? அவர்கள் மரித்திருக்கிறார்கள். அவருடைய ஆத்மாவானது மரித்திருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி உயிர்ப்பிக்கப்பட்டோம்? நாம் மரித்தது பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும். அப்ப பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் மரித்தவர்களை உயிர்ப்பிப்பதற்கு தக்க மருந்து என்று சொல்வோமானால், ஒரு வைத்தியம் என்று சொல்வோமானால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அவருடைய சிலுவை மரணம். அந்த சிலுவை மரணத்தின் மூலமாக வருகிற ஒரு நீதி, இலவச நீதி. அது என்ன நீதி? இயேசு கிறிஸ்து என் பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். இனி நான் பாவி அல்ல. என் பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது, என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. நான் செய்த சகல பாவங்களை அக்கிரமங்களை கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து எனக்காக சுமந்து தீர்த்திருக்கிறார். நான் மரிக்க வேண்டிய இடத்திலே அவர் மரித்திருக்கிறார். என் பாவத்திற்கான விலை கிரயத்தை அவரே செலுத்தி இருக்கிறார். இனி எனக்கு தண்டனை இல்லை. நான் விடுவிக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நான் விடுவிக்கப்பட்டவன் என்று நாம் அறிக்கையிடுகிறோம். அதை நாம் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அந்த தைரியம் நமக்குள்ளாக இருக்கிறது. காரணம் என்ன? நம்முடைய பாவங்களுக்கான பரிகாரத்தை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே கொடுத்து விட்டார். அதை விசுவாசிக்கும் போதுதான் இந்த உயிர்ப்பித்தல் நமக்குள்ளாக நடைபெறுகிறது. அதை விசுவாசியாதவர்களுக்கு இந்த உயிர்த்தெழுதல் கிடைக்காது. இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு. ஆனால் அதற்கு முன்பதாக இந்த உலகத்தில் வாழும் போதே ஒரு உயிர்த்தெழுதல் தேவை. அது என்ன உயிர்த்தெழுதல்? பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் மரித்திருக்கிற மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கக்கூடிய அந்த விசுவாசத்தின் மூலமாக உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அதைத்தான் சங்கீதக்காரர் கூறுகிறார், உமது நீதியினால் என்னை உயிர்ப்பியும். அவன் ஜெபித்து விட்டு போனான். ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு தேவன் என்ன செய்தார்?
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே தந்து, பழைய ஏற்பாட்டு பக்தர்களானாலும் சரி, புதிய ஏற்பாட்டு பக்தர்களானாலும் சரி, சகல மனிதர்களும் கழுவப்படும்படி, உயிர்ப்பிக்கப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்டது. அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு, அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு இந்த உயிர்த்தெழுதல் நடைபெறும். ஆகவேதான் சங்கீதத்தில் நம்ம வாசிக்கும் போது 115ஆம் சங்கீதத்தை நாம் வாசிப்போமானால் அதிலே தெளிவாக கூறப்பட்டிருக்கும். 115ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம், மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். அப்படின்னால் அர்த்தம் என்ன? மரித்தவர்கள், பாவத்திலே அக்கிரமத்திலே மரித்தவர்களால் தேவனை துதிக்க முடியவே முடியாது. இந்த உலகத்தை விட்டு கடந்து போவது அது மற்றொன்று. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கும் போதே தேவனை துதிக்க முடியவில்லை, ஆராதிக்க முடியவில்லை, நன்றி செலுத்த முடியவில்லை, அவருடைய ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இலவசமாக நம்மை உயிர்ப்பிக்கும்படி கல்வாரி சிலுவையிலே தந்த அந்த அன்பை, அந்த தியாகத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன? மனிதர்கள் மரித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்கள்? அதே 115ஆம் சங்கீதத்திலே இறுதி வசனம் 18வது வசனம் கூறுகிறது, நாமோ, அப்படி என்றால் நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. இந்த இடத்துல சங்கீதக்காரர் கூறுகிறார், மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள் என்று சொல்லிவிட்டு நாமோ, அப்படி என்றால் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டம், ஒரு வித்தியாசமான ஒரு கூட்டம், உலக மனிதர்களை விட, மரித்த நிலைமையில் உள்ள மனிதர்களை விட வித்தியாசமான ஒரு கூட்டம், அதுதான் நாமோ. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தாலே கழுவப்பட்டு பாவமற்றவர்களாய், பரிசுத்தவான்களாய், நீதிமான்களாய் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம், கர்த்தருடைய மேஜையை சுற்றில அமர்ந்திருக்கிற நாம், அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும், அதான் நாமோ இது முதல் என்றென்றையும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். எதற்காக ஸ்தோத்தரிக்க வேண்டும்? பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை என்னை உயிர்ப்பிக்கும்படி மரணமற்ற ஜீவாதிபதியான குற்றமற்ற பாவமற்ற பரிசுத்தராகிய அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக தந்தார் அல்லவா? அதை வெளிப்படுத்துவதுதான், அந்த அன்பை பறைசாற்றுவதுதான், அந்த அன்புக்கு அடையாளமானதுதான் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற அப்பமும் ரசமும், கர்த்தருடைய மேஜை. ஆகவே இந்த கர்த்தருடைய மேஜையை நாம் பார்க்கும்போது நாம் என்ன சிந்திக்க வேண்டும்? ஒரு காலத்துல பாவத்திலே அக்கிரமத்திலே மரித்து கிடந்தேன், உணர்வற்றவனாக இருந்தேன், ஜீவனுள்ள தேவனை அறியாமல் இருந்தேன், தேவன் யார் என்பதே விளங்கவில்லை, கல்லையும் மண்ணையும் விக்கிரங்களை ஆராதித்து வந்தேன். ஆனால் இன்றோ ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பதற்கு எனக்காக என் கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. எனக்குள் புது ஜீவனை தந்து என்னை உயிர்ப்பித்திருக்கிறார். ஆகவே என்னை உயிர்ப்பிக்கும்படியாக, என்னை உணர்வுள்ளவனாக மாற்றும்படியாக எனக்காக கல்வாரி சிலுவையிலே தமது குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை தந்த பிதாவாகிய தேவனை துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற சகலவிதமான துதிகளை, ஸ்தோத்திரங்களை அவருக்கு ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.